நண்பர்கள் வணக்கம். இனி நம்ம வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா தரமான ஒரு இளம் கன்று மாட்டோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். நல்ல தரத்தில் கிடாரி கன்றோட விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ அந்த மாட்டோட வெளியே என்ன அட்ரஸ் எங்கே இருக்குன்னு தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க மாடு ஒரு ஜெர்சி கிராஸ் மாடுங்க. மாட்டோட பல்லு நாலு பல்லு, தலையீத்து மாடுங்க. வாங்கிட்டு வந்து போனால் குறைஞ்ச ஒரு பத்து ஈத்துக்கு தாராளமாக வச்சு கறந்துக்கலாம். நல்ல மடிசெட்டில் இருக்குதுங்க. கறவை இரண்டு நேரம் சேர்ந்து வந்து இப்போ கறவை கறந்துக்கிட்டு இருக்குதுங்க. இந்த மாட்டோட கன்று வந்து பார்த்தீங்கன்னா கன்று இன்று சரியாக ஒரு ஆறு நாட்கள் ஆகுதுங்க. ஆறு நாட்களான அழகிய ஒரு சூட்டிப்பான ஜெர்சி கிடாரி கன்றோட வந்து பார்த்தீங்கன்னா விற்பனைக்கு இருக்குதுங்க. கன்று மாடு இரண்டுமே சூரி சுத்தம். மாட்டுலேயும் எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடாக இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. தற்போதைய கறவையை நீங்கள் ரெண்டு நேரம் சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா நேரில் வந்து கறந்து பார்த்தே வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. தற்போதைய கறவையை பொறுத்த வரைக்கும் இந்த மாடு காலையில் ஒரு நாலரை லிட்டர் கறவையும் மாலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூன்றரைலேருந்து நாலு லிட்டர் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கறவை கறக்குதுங்க. கன்று போட்டு வெறும் ஆறு நாள் தாங்க ஆகுது. ஆவரேஜாக ஒரு எட்டு லிட்டர் வரைக்கும் பால் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குதுங்க. இன்னும் நல்லா பராமரிப்பு பண்ணுற பட்சம் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நாள் ஆகுன்ற பட்சத்தில் கண்டிப்பாக ஒரு பத்து லிட்டர் கறவை திறன் கேரண்டியாக இரண்டு நேரம் சேர்ந்து கறக்கும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. மாட்டோட மடி செட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு நல்ல தரத்தில் இருக்குதுங்க. நல்ல வர்க்கத்தில் ஃபேட் எஸ்என்எஃப்லாம் நான் வந்து நல்லாவே எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. குணம் ரொம்ப சாதுவான குணங்க. யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை வந்துக்கலாம். கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. பாலுக்கு துளி கூட வந்து பார்த்தீங்கன்னா காலெலாம் நகர்த்துறதே இல்லை அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ஒரு தலையீத்து மாடு, ரொம்ப சாதுவான மாடு. எல்லாமே செக் பண்ணி வாங்கணும். கிடாரி கண்ட்ரோட வேணும், நாலு பல்லில் வேணும், சுழி சுத்தத்தில் வேணும், எல்லா பொறுப்புலையுமே இருக்கணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாடு நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடுதுங்க. தண்ணி தீவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு. இந்த கன்று மாட்டோட விற்பனை விலையை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் முப்பத்தி எட்டாயிரத்தி ஐநூறுரூவா மட்டும் சொல்லியிருக்காங்க. தேவைன்றவங்க மட்டும் வந்து போனால் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். வீடியோவில் இருக்கிற மாடு தெரியாத விட நேரில் போய் பார்த்து இன்னும் நல்லா தெளிவாக இருக்கும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்கள் மாட்டை நேரில் போய் பார்த்து கறந்து பார்த்தே வந்து போனால் செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. முப்பத்தி எட்டாயிரத்தி ஐநூறுலேருந்து கண்டிப்பாக விலையை அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்கிற இடம் நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் வட்டம் சிங்களாந்தபுரம் என்ற ஊரில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. தேவைன்றவங்க மட்டும் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடை யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்திருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாவட்டு, பாலாவட்டு, விலையாவட்டு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மாட்டோட உரிமையாளர்ல சொல்லுதாங்க நான் வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.